ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உனக்கான ராஜயோகம் இதோ ஆரம்பித்து விட்டது. ராஜயோகம் இருப்பவரால் மட்டுமே தான் இதை கேட்க முடியும். கேட்ட நொடி முதல் உனக்கான ராஜயோகம் பிறந்து விட்டது. வாழ்க்கையில் கஷ்டமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். உடனே அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்து விட்டால் இந்த பூலோகத்தில் ஒருவர் கூட வாழ முடியாது. இருளில் இருந்துதான் வெளிச்சத்திற்கு வரலாம் என்று நிதர்சனமான உண்மை. அது உண்மைதான் அல்லவா? ஆகவே வாழ்க்கையை கஷ்டத்தில் இருந்து விடுபட்டு நிச்சயம் வெளிவந்து விடலாம். வாழ்க்கையின் படிப்பை நீ வெளிச்சத்தில் உணரமாட்டாய். இருளில் ஆழ்ந்து அதை உணரும்போதுதான் வாழ்க்கையை நீ உணர்வாய். ஆகவே நீ எதற்கும் இனி பயப்பட தேவையில்லை. உனக்கான பாதையில் நீ அற்புதமாக பயணிக்கப் போகிறாய். உனக்காக நான் பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக பிரகாசமாக்கப் போகிறேன். ஆனால் நீயோ ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்து கொண்டு உள்ளாய். தேவையில்லாமல் யோசிக்க வேண்டாம். தேவையில்லாமல் கவலைகளுக்கு இடம் தர வேண்டாம். மனதில் பக்குவமும் தைரியமும் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் இலகுவாக கடந்து வந்து விடலாம். அதற்கு தன்னம்பிக்கை தேவை, பொறுமை தேவை. உனது துயரங்கள் இதோ விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கான ராஜயோகம் பிறக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமானின் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் விஷயத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கப் போகிறது. இதோ நான் அளிக்கப் போகும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. நீ செய்ய வேண்டிய அனைத்தையும் தடங்கள் இல்லாமல் உனக்கு நீ உன் பாதையில் போய்க்கொண்டு பயணித்து கொண்டே நீ செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து கொண்டே இரு. அனைத்தையும் நான் தருகிறேன். இனி உன்னை தேடி அனைத்து வரும் சோதனை தீர்ந்து வேதனை தீர்ந்து இனி நீ செய்யப்போவது எல்லாம் சாதனை தான். உன் வாழ்வில் பிரகாசம் மட்டும்தான் இருக்கும். கவலைப்படாதே. என் பிள்ளை எதையாவது யோசித்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் எனக்கு நன்றாக தெரியும். முழு மனதாக நம்பி உன் எண்ணமும் செயலும் இருந்தால் உன் செயலில் நான் இறங்கி உனக்கு நிச்சயம் மாற்றத்தை கொடுப்பேன். நீ பட்ட மிகப்பெரிய வேதனைக்கு பதில் கிடைக்கப் போகிறது. ஏதோ என் கரங்களை பற்றிக்கொள், என் வேலை பற்றிக்கொள். உனக்கான மிகப்பெரிய நல்ல செய்தி உன் காதில் கேட்கப் போகிறாய்.
இது உனக்கு முருகப்பெருமான் அனுப்பியுள்ள நல்ல செய்தி. கேட்டுக்கொள். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் எழுந்தால் நிச்சயமாக அது நடக்காது. நம்பிக்கைதான் முக்கியம். என்னுள் நம்பிக்கை வைத்தால் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். பொறுமையாக என்னை காலங்காலமாக வணங்கி வந்த என் செல்லப்பிள்ளை நீ. உன்னை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். கண்களை குளமாக்கி எத்தனை பிரச்சனைகள் எத்தனை கஷ்டங்கள் என்று என் முன் மன்றாடி புலம்பினாய். என் மனம் பொறுக்கவில்லை. உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்பட போகிறது. அதைத்தான் மாற்ற முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சியில் துள்ளுவாய், வெற்றி நடை போடப் போகிறாய். சிக்கல்களில் இருந்து தப்பிவிட்டாய். பிறகு உனக்கான நல்ல விமோசனம்தான், நல்ல ராஜயோகம்தான். உன்னை நல்ல நிலையில் வைப்பதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ நினைத்ததெல்லாம் உன் கையில் வந்து கிடைக்குமாறு நான் செய்யப் போகிறேன். உன் உடல் நல ஆரோக்கியத்தை மேம்படுத்துவேன். உன் பணப்பிரச்சனையை சரியாக்கி விடுவேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகிறது. நீ நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக வாழ்வாய். ஒரு மனிதனுக்கு எது தேவை? பணம். அது இரண்டாவது பட்சம்தான். முதலில் மன அமைதியும் நோய் நொடி எதுவும் இல்லாமல் கைகால் சுகத்தோடு வாழ்ந்தாலே பெரிய விஷயம். அதைத்தான் நான் உனக்கு அளிக்கப் போகிறேன். உனக்கு உள்ள பிரச்சனைகளை எல்லாம் விலக்கி நீ நிம்மதியாக உன் குடும்பத்தோடு வாழ உன் முருகப்பெருமான் அருள்வாக்கு தரப்போகிறேன். உன் மனதில் என்னை கூக்குரலிட்டு அழைத்தாலே ஓடோடி வந்து விடுவேன். நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. நன்மைகள் பல பல நடக்க உள்ளது. நல்ல நேரம் வந்துவிட்டது. அற்புதத்தையும் அதிசயத்தையுமே உன் வாழ்க்கையில் பார்க்கப் போகிறாய். இந்த ராஜயோகத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கொள். உனக்கான திடீர் திருப்பம் உனக்கு அது பெரும் மகிழ்ச்சியை தரும். சந்தோஷமாக இரு. உனக்காக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன் கூடவே தான் நான் இருக்கிறேன். பிறகு உனக்கு என்ன பயம்? தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. கோபப்படாதே என் செல்லமே, கோபப்பட வேண்டாம். கோபம் வாழ்க்கையை அழித்துவிடும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாரும் உன்னை பார்த்து விலகி விடுவார்கள், இவன் கோபக்காரன் என்று. அந்த பழி சொல்லை ஏற்க வேண்டாம். மனதை அமைதியாக்கு. நீ கோபம் வரும் நேரமெல்லாம் என் நாமத்தை கூறு. ஓம் முருகா போற்றி, அரோகராம் சரவணபவா என்று என்னை பலவிதமாக அழைத்தால் உன் பலவித ரூபத்தில் நான் உனக்கு வந்து நான் காட்சி தந்து உனக்கு நான் பக்கதுணையாக இருந்து உன் வாழ்க்கையில் விளக்கேற்றி வைத்து விடுவேன். வேலுண்டு வினையில்லை என்று சொல்வதற்கு அர்த்தம் இதுதான். என்னை நினைத்தவர்களுக்கு நான் என்றும் குறை வைத்ததில்லை.
எல்லாம் உடனே சீக்கிரமாக நடக்க வேண்டும் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். எல்லாம் தானாக நடக்கும். அதுவும் என்னுடைய துணையோடு தான் நடக்கும். அப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்வது என்று உனக்கு நான் சொல்லித் தருவேன். அந்த மனப்பக்குவத்தை நான் உனக்கு அளித்து விடுவேன். அந்த நேரத்தில் நீ பதற்றப்படாமல் கோபப்படாமல் அனுசரித்து, எல்லோரையும் அனுசரித்து நீ சென்று வந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம்தான். உன் பாதையை நோக்கி, வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. தடங்கல்கள் வரத்தான் செய்யும், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். யாருக்குத்தான் இந்த உலகத்தில் பிரச்சனைகள் இல்லை? ஏன் எனக்கே பிரச்சனைகள் வரவில்லையா? அதையெல்லாம் நான் சமாளிக்கவில்லையா? பொறுமையோடு பொறுமை காத்து என் நாமத்தை முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி என்று கூறி நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். ஆம், உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நீ இப்போது எதற்கெடுத்தாலும் கவலைப்பட்டாலும் எதிர்காலம் சந்தோஷமாக நிச்சயமாக அமையும். அதைத்தான் நான் உனக்கு கூறுகின்றேன். உன் துயரங்கள் மறையப் போகிறது. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதை நடத்தித்தான் தருவேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்க்கப் போகிறேன். நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சவாலாக எதிர்கொள்ள கற்றுக்கோ. நீ வருத்தப்படுற அளவுக்கு எதுவுமே தவறாக நடந்துவிட முடியாது. ஆகவே உனக்காக உன் முருகப்பெருமான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய், சந்தோஷமாக இருக்கப் போகிறாய், மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறாய். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி.